அன்புமணி ராமதாஸின் 2வது நாள் நடைப்பயணம் தொடங்கி இருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், இன்றைய 2வது நாள் பயணம் எங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாசுடைய உரிமை மீட்பு பயணம் இரண்டாவது நாளாக தொடங்கியிருக்கிறது. Chengalpattu தொகுதியில இன்றைய தினம் இந்த பயணத்தை தொடங்கியிருக்கிறார். நேற்று திருப்பூரில் தொடங்கிய அன்புமணி ராமதாஸ் இன்று இரண்டாவது நாளாக Chengalpattu மருத்துவக் கல்லூரி அருகே நடந்து சென்று பொதுமக்களை சந்தித்து துண்டு பிரசுரங்கள் எல்லாம் வழங்கியிருக்கிறார். ராட்டினக்கரர் பகுதியில் தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மேடையில் இருந்து கொண்டு தற்பொழுது இந்த நடைபயணம் குறித்து விளக்கி பேசி வருகிறார். குறிப்பாக 10 அம்ச உரிமைகளை பெற வேண்டும் என்று இந்த உரிமை மீட்பு பயணத்தை அன்புமணி ராமதாஸ் தொடங்கியிருக்கிறார். ஏறக்குறைய 100 நாட்கள் இந்த பயணமானது நடைபெறக்கூடிய நிலையில அடுத்ததாக உத்திரமேரூர் தொகுதியில இன்று இரவும் நாளை காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர் உள்ளிட்ட இடங்கள்ல இந்த உரிமை மீட்பு பயணத்தை மேற்கொள்கிறார். தொடர்ந்து தமிழக அரசையும் திமுக அரசையும் தொடர்ந்து குற்றம் சாட்டி பேசி வரக்கூடிய அன்புமணி ராமதாஸ் ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான பயணமாக இந்த பயணம் அமையும் என்ற ஒரு கருத்தையும் மேடையில் பேசி வருகிறார். பாலா.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.